Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பாவக்காய் பொரியல். பாவக்காய் வந்து நல்லா நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாவக்காய் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. பேன் வச்சுருக்கோம். பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போதும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பாவக்காய் போட்டுக்கலாம். பாவக்காய் வந்து நாங்கள் வந்து மீடியம் சைஸில் நாலு பாவக்காய் தான் எடுத்துருக்கோம். பாவக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாவக்காய் நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாவக்காய் வந்து ஓரளவுக்கு லை வதங்கியிருக்கு. அந்த வதங்கின டைமில் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆனால் பாவக்காயில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க, எல்லாத்துலேயும் நல்லா உப்பு பிடிக்கிறதுக்காக. இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? உடையில் எப்படி வளையுது பார்த்தீங்களா? இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாவக்காய் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாவக்காய் வந்து நம்ம ஒரு தட்டுக்கு அள்ளி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அதே பேனில் வந்து இப்போ பாவக்காய் வதக்கணும். அதே பேனில் வந்து நம்ம பொரியலுக்கு தாளிச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பாவக்காயில் எண்ணெய் ஊற்றி வதக்குனதுனால கம்மியாக ஊற்றிக்கோங்க எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம். நாங்கள் வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம். வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்குது.
இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வதக்க விட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்காக. ஏற்கனவே நம்ம பாவக்காயில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுக்கிற பாவக்காய் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், பாவம் கொஞ்சம் வேகிற அளவுக்கு. பாவக்காய் வேகிற வரை நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரியல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். கசப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, லைட்டாக கசப்பு இருக்க தான் செய்யணும். பாவக்காயில் லைட்டாக கசப்பு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.